Welcome to Ashwath Kitchen.
இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னென்னா மீன் பொடிமாஸ். இதை எங்கள் வீட்டில் செஞ்சேன்னா அந்த ஸ்பாட்டே காலி ஆகிடும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. வறுத்த மீன், எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் தேங்காய் பாறை மீன் நாலு பீஸு முள் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம் சரி பங்காக எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். மீன் குழம்பு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க சமைக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. தோசைக்கல் சூடு ஏறினோடனே கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எடுத்து பொடியாக கிள்ளி போட்டுக்கோங்க, முழுசாக போட வேண்டாம். அது கூட வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஏன் கருவேப்பிலையை கையால் கிள்ளி போட்டோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்ம கையால் பண்ணுறதுனால தான் இந்த கை பக்குவம் மனன்றது வரும். இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். நான் பண்ணுற மாதிரி அப்படியே ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஆனியன் சைஸுக்கு நல்லா பொடியாக நொறுக்கி விட்டுடுங்க. நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு மீன் குழம்ப ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட மீன் குழம்பு இல்லைன்னா லெமன் இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. மீன் பொடி மாசோட டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வரணுன்னா மீன் குழம்பு தான் ஊற்றணும். மிளகு ஜீரக பொடி ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் போடுறது வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் தான் போடுறேன். போட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா தான் அது கரெக்டாக வரும் உங்களுக்கு. இங்கே வந்து வேகமாக வச்சிட்டிங்கன்னா கருக ஆரம்பிச்சிரும். நான் லைட்டாக சால்ட்டு போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து வெங்காயத்துக்காக தான் இந்த சால்ட்டு போடுறோம். ஏற்கனவே மீன் குழம்புலையும் வறுவல்லையும் சால்ட்டு இருக்குது. இது வந்து லைட்டாக போடுறோம். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. சால்ட் வந்து நம்ம வெங்காயத்து கூடயே போட்டிருக்கணும். நான் வந்து மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டேன். நீங்கள் வந்து வெங்காயம் வதக்கும் போதே போட்டுருங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். குழம்பு ட்ரை ஆகிற வரைக்கும் கரண்டியை வந்து எடுக்கக்கூடாது, அதே கலரிக்கிட்டே இருக்கணும். இல்லையா அடி பிடிச்சிரும். குழம்பு ட்ரை ஆகிற கண்டிஷனில் அப்படியே ரவுண்டாக அடை மாதிரி தட்டி விட்டுருங்க. இதை ரவுண்டாக தட்டி விட்டுட்டு நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இது ரெண்டு நிமிஷமாச்சும் ஆகும். செவந்த உடனே மேலே நல்லா கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து திருப்பி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் பொறுத்து அப்படியே கொத்து பரோட்டா மாதிரி அப்படியே கொத்தி விட்டுட்டு கொத்தமல்லியை மலை சாரல் மாதிரி அப்படியே பல பலன்னு தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், மீன் பொடிமாஸ் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். பாய்.